எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுத்தி இருக்கக்கூடிய நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணலாம். இப்ப இந்த நான்கு எண்களை ஏழு ஐம்பத்தி ஆறு இதை ஒரு ஜோடியாகவும், முப்பத்தி ஆறு மூணு இதை மற்றொரு ஜோடியாகவும் எடுத்துக்கலாம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா பெரிய எண்கள் இருக்கா, அதுல இருந்து சிறிய எண்ணை உருவாக்கணும்னா வகுத்தல் செயலை யோசிக்கலாம். ஐம்பத்தி ஆறை ஏழால வகுத்துருங்க எட்டு, முப்பத்தி ஆறை மூணால வகுத்துருங்க பனிரெண்டு. இப்ப இந்த இரண்டு எண்கள்ல இருந்து நடுவுல இருக்கிற எண்ணை உருவாக்கணும்னா கழிச்சிட்டா போதும், நாலு. இப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு செக் பண்ணலாம். அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. தொண்ணூத்தி ஒன்பதை ஒன்பதால வகுத்துட்டா பதினொன்னு, முப்பத்தி எட்டை இரண்டால வகுத்துட்டா பத்தொன்பது. இப்போ பத்தொன்பதுல இருந்து பதினொன்னு கழிச்சிருங்க எட்டு. அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய சரியான பதில் ஆப்ஷன் பி எட்டு.